ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 1-2 வசனங்கள். 6 நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோப்பையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று. ஆம் தேவஜனமே, தேவ சமூகத்தில் நாம் தனித்திருக்கிற பொழுது நம்முடைய முகம் பிரகாசிக்கிறதா இருக்கிறது. இயேசுவானவர் பேதுருவையும் யோவானையும் யாக்கோப்பையும் கூட்டிக் கொண்டு உயர்ந்த மலையின் மீது ஏறி தனித்திருக்கும்படி தேவனோடு பேசுகிறவராக அவர் காணப்பட்ட பொழுது அவர் முகம் பிரகாசம் அடைந்தது. இந்த வருடத்தின் இறுதி நாட்களிலே இருக்கக்கூடிய நாம் இதோ இன்னும் வேலைகள் என்று சொல்லி, இன்னும் ஊழியங்கள் என்று சொல்லி, இன்னும் உலக காரியங்கள் என்று சொல்லி சுற்றி கொண்டு இருக்காதபடிக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்து நம்மளை புதுப்பித்துக் கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் நாம் எவ்வளவு நேரம் தேவனோடு கூட தனித்திருக்கிறோமோ அது நம்மை பிரகாசிக்க செய்கிற ஒரு தீபமாக இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, எப்படி இயேசுவானவருடைய முகரூபம் மாறிற்றோ, அவருடைய வஸ்திரம் வெண்மை ஆயிற்றோ, அதே போல கர்த்தர் உங்களையும் என்னையும் மாற்றுவார். இந்த வருடத்தில் நாம் என்ன காரியங்களை எல்லாம் இழந்து போனோமோ, என்ன காரியத்திலெல்லாம் கர்த்தருடைய கிருபையை இழந்து போனோமோ, எந்தெந்த காரியத்திலெல்லாம் தேவ சமூகத்தை விட்டு நாம் விலகி இருக்கிறோமோ, அந்தந்த காரியத்திலெல்லாம் உங்களை புதுப்பித்துக் கொள்ள, நம்முடைய பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு, மனம் திரும்புவதற்கு மனித ஆலோசனை அல்ல, மாறாக தேவ ஆலோசனை நமக்கு தேவையா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, இந்த வருடத்தின் இறுதி நாட்களிலே இயேசுவானவர் நமக்கு கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறார். இதோ அவரோடு கூட தனித்திருக்கும்படியாக, பிதாவாகிய தேவனோடு கூட எப்படி இயேசுவானவர் தனித்திருந்து தன்னுடைய சுயரூபத்தையும் தன்னுடைய சாயலையும் மாற்றி தேவ சாயலை பெற்றுக்கொண்டாரோ, அதுபோல நீங்களும் நானும் இந்த வருடத்தின் இறுதியில இருக்கக்கூடிய நீங்களும் நானும் நாமும் தேவனோடு அதிக நேரம் உறவு கொண்டு தேவனோடு தனித்திருந்து நம்முடைய சாயலை மாற்றுவோம், நம்முடைய குணங்களை மாற்றுவோம். வருகிற ஆண்டு புதிய ஆண்டாக, நன்மைகளின் ஆண்டாக இருக்க வேண்டுமானால் இந்த வருடத்திலே உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணி கொள்ளும் பொழுதுதான் அடுத்த வருடத்திலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். எனவே தேவ ஜனமே, தேவ சமூகத்தில் புறப்பட, தேவ சமூகத்தில் தரித்திட, தேவ சமூகத்தில் காத்திருக்க புறப்படுங்கள். நேரங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். வருடத்தின் இறுதி நாட்களிலும் கூட இதோ மனுஷனுக்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு ஓடாதபடிக்கு தேவ சமூகத்திலே அதிக நேரம் காத்திருங்கள்.
எந்த வேலையில் நீங்கள் இருந்தாலும் அதற்கு ஒரு ஓய்வு கொடுத்து விட்டு தேவனோடு இந்த கடைசி 3 நாட்களை நீங்கள் செலவிடுங்கள். நிச்சயம் வருகிற ஆண்டு இல்ல, இந்த வருடத்திலே கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். நீங்கள் மனம் திரும்பும் பொழுது, புதுப்பித்துக் கொள்ளும் பொழுது நன்மையான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்க தொடங்கும். வருகிற ஆண்டு செழிப்பின் ஆண்டாக இருக்கும். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக இயேசுவானவர் எப்படி உம்மோடு கூட தனித்திருந்தாரோ அது போல நாங்களும் ஆண்டவரே உம்மோடும் உம்முடைய வார்த்தையோடும் அப்பா தனித்திருக்க, எங்கள் சுயங்களும் அப்பா எங்களுடைய குணங்களும் மாற மறுரூபமாக எங்களுக்கு கிருபை கொடுங்க ராஜா. தகப்பனே, எங்கள் வஸ்திரம் வெண்மையாக மாற பரிசுத்தம் என்ற ஆடையை நாங்கள் அணிந்திருக்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.